Hi friends, welcome to Rajini Arumugam channel. ஒரு நடிகருக்கு ஒரு படம் ஒரு வாரம் ஓடினாலே தாம் தூம்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் சொல்கிற அளவுக்கு அந்த நடிகருடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் தலைவர் வந்து ரஜினிகாந்த் நடிகராக அறிமுகமான காலத்தில் இருந்து எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இன்னைக்கும் புதுமுக நடிகர் மாதிரி ரொம்ப பவ்யமாக நடிக்கிறாரு, இருக்கிறாரு. டயத்துக்கு வருவது, ஷூட்டிங் முடித்து கொடுப்பது என சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கிறார் என நடிகை குஷ்பு அவர்கள் வந்து தலைவரை பற்றி பல விதமாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இவ்வளோ பெரிய ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி கிரவுண்டடாக இருக்கணும். இன்னைக்கு நேத்து வந்தவங்க அக்கா
இந்திய சினிமா உலகில் இவ்வளவு பெரிய ஸ்டாராக இருந்தும் எந்தவித பந்தா இல்லாமல் இருக்க முடியும்னா அது தலைவரால் மட்டுமே முடியும்.
போய் ரஜினிகாந்த் போய் பாருங்க ஏன் நான் சொல்வேன்.
Correct, correct.
ஒரு ரஜினிகாந்த் பார்த்துட்டு இத்தனை வருஷமா அந்த மனுஷன் வந்து சூப்பர் ஸ்டாரா இருக்காருன்னா லொகேஷன்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் தலைவர் வந்தாலும் தனக்கான மேக்கப், லைட்டிங் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் வந்து ஷூட்டிங்கில் வந்து கலந்து கொள்வார். பொதுவாக அந்த தலைவர் வந்து டைரக்டருக்கும் சரி தயாரிப்பாளருக்கும் சரி அப்படி ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பார். இது வரைக்கும் வந்து தலைவரால் வந்து நஷ்டம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னதில்லை.
சார் நீங்க போயிடலாம், ஏன் ஏன் நான் நிக்கிறேன், என் கலருக்கு வேற லைட்டிங் இருக்கும், அவன் கலருக்கு வேற லைட்டிங் இருக்கு, நீ குஷ்பு பார்த்துட்டு லைட்டிங் பண்ணுவேன், என் கலர் பார்த்து லைட்டிங் பண்ணுவேன், அவளை கொஞ்சம் டல் பண்ணு.
அப்படி அவர் இருக்கிறதுனால தான் நேற்றைக்கு இல்லை இன்றைக்கு இல்லை என்றைக்குமே அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.